அத்தை பாட்டி கேப்பி கிறிஸ்மஸ்.
ஆ, ஹாப்பி கிறிஸ்மஸ்.
அத்தை பாட்டி எல்லா பாத்திரத்தையும் கழுவி போட்டுட்டேன், துணியெல்லாம் காய போட்டுட்டேன், நல்ல வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன்.
அதான் எனக்கும் ஆச்சரியமா இருக்கு, மழை பெய்ய போது போலுக்கு.
ஒரு வாட்டி நீங்கள் ஓடி போனதில் என் கண்ணை திறந்துட்டீங்க. இனிமே நான் அந்த மாதிரி தப்பு செய்யவே மாட்டேன். உங்கள் மனம் கொன்ற மாதிரி நடக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க, என்ன மன்னிச்சிருங்க, என்னை விட்டு போயிடாதீங்க.
என் மெண்டல் எத்தனை வாட்டி தாண்டி காலில் விழுவ?
எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ விழுந்துக்கிட்டே இருப்பேன், மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருப்பேன்.
போதும் போதும் எந்திரி.
காலெல்லாம் விழுந்து மன்னிப்பு கேட்டேங்க. இன்னைக்கு கிறிஸ்மஸ்ஸு, ஏதாட்டும் பண்டம் செஞ்சு தாங்களே திங்கணும் போல் நாக்கெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்கு.
அதான பார்த்தேன், மன்னிப்பு கேட்கும்போதே நினைச்ச ஏதாட்டு காரியமா தான் கேட்பான்னு.
வேண்டாம், எனக்கு ஒரு பண்டமும் நீங்கள் செய்ய வேண்டாம். என் மன்னிப்பை மட்டும் நீங்கள் நம்புங்க, பொய் நினைக்காதீங்க.
உடனே ஒரு ஆள் இவ்வளோத்துக்கு மாறுறது நம்ப முடியாது, இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா மாறுவாங்க. எல்லா கண்ணாவும் எப்படி இருக்கீங்க? Merry Christmas. சாக்லின்னு என் செல்லாமே எப்படி இருக்கட்டி? செல்லம்மா கண்ணா நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? என்ன மருமகிட்ட சண்டை போட்டு ஓடிலாம் போயிருக்கீங்க? உனக்கு யாரு சொன்னது? ஒரே ஊர்ல இருக்கோம், இது தெரியாதா?
இப்போதான் திங்கிறதுக்கு ஒரு பண்டமும் இல்லை, வாயெல்லாம் நம நம்மன்னு இருக்குன்னு நினச்சேன். எங்கள் ஜாக்லின் அக்கா அழகான அஞ்சு டப்பா கேக் கொண்டு வந்திருக்காவல.
அஞ்சு இல்ல கண்ணா, நாலு டப்பா.
நான்லாம் என் கண்ணுக்கு அஞ்சு மாரி தெரிஞ்சுது. எங்க கேபி கிறிஸ்மஸ் சேலை சூப்பராக இருக்குது.
Thank you thank you thank you கண்ணா. சரி சாக்கு எப்படி இருக்க? வரவே மாட்டுக்கன்னுட்டு சூப்பர் மார்க்கெட் வச்சதுக்கு அப்புறம் அந்த சைடே வர மாட்டுக்க. இல்ல செல்லம்மாக்கா, ஒரே வேலை பார்த்துடுங்க. சேலை சூப்பரா இருக்க, கிறிஸ்மஸ் சேலையா? எண்பட்டு ரூபா சேலை. ரொம்பலாம் வாங்கல செல்லம்மாக்கா, இது வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் தான்.
இந்த சொரி சேலை டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆகியே கடவுளே, எப்படியோ இதை நாங்கள் ஐநூறுரூவாய்க்கு வாங்கிடுவோம்.
இது பிராண்டட் கண்ணா.
பிராண்டட் பேரை சொல்லுங்க பார்ப்போம். சேலை பேரே பிராண்டடோ?
ஐயோ சும்மா இரு கண்ணா, கோவால வாங்கினது. கொஞ்சம் பட்டு மாதிரி எடுத்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும். பரவாயில்ல பரவாயில்ல, சூப்பரா இருக்கு. ஏஞ்சல் எங்க? மருமவெல்லாம் எங்க? ஆரஞ்சு மண்டையன். குழந்தைலாம் எப்படி இருக்கு? நல்லா இருக்கும் நல்லா இருக்கும், எல்லாரும் நல்லா இருக்கும். இந்தாங்க கண்ணா கேக் வாங்கிக்கோங்க, இன்னும் நாலு வீட்டுக்கு போகணும்.
இன்னும் நாலு வீட்டுக்கு பிச்சை எடுக்க போகிற மாதிரி சொல்லாதீங்க, கேக் கொடுக்குன்னு சொல்லுங்கக்கா.
ஆ ஏடி ரொம்ப நன்றி, நிறைய கேக்கு கொடுத்துருக்க. நமக்குள்ள என்ன செல்லமாக்கா நன்றி. சரி போயிட்டு வரேன். இம்மா மத்தியானம் எல்லாரும் சாப்பிட வந்துருங்கண்ணே. Mutton biryani, chicken sixty five எல்லாமே இருக்கு, சிக்கன் பிரியாணியும் இருக்கு.
அப்போ மதியானம் சாப்பிட்றதுக்கு இப்பவுமே வயிற்ற காயப்பட்டுற வேண்டியதான்.
செல்லமாக்கா கோபால் அண்ணா வந்துருங்கண்ணே, போயிட்டு வரேன். பட படன்னு பேசிட்டு சட சடன்னு ஓடிட்டா.
அப்போ வீட்டில் கிடந்து சமைச்சிட்டு அடக்காதீங்க. மதியானம் அங்கே போய் நல்லா வெளுத்து வாங்கிடுவோன்னே.
திங்கிறதுக்கு பேயா அலையாத, நான் வர முடியாது, எனக்கு கொஞ்சம் வேலை கிடக்கு. அது மட்டும் இல்லாம எனக்கு பிரியாணி எல்லாம் சாப்பிட்டா வயிற்றுக்கு ஒத்துக்கிடாது. நீ வேணா பிள்ளைய கொண்டு போய் தின்னுட்டு வா, சரியா?
பிள்ளை அங்கே வந்தோன்னா ஒன்றுக்கு வருது ரெண்டுக்கு வருதுங்க, உங்க வச்சு மேய்க்கிறதுக்கு முடியாது. நீங்கள் அந்த பிள்ளைய வச்சுக்கிடுங்க. அது திங்கிற ஒரு வாய் பிரியாணிக்காக நான் அதுங்கிறது தலையில தூக்கிக்கிட்டு திரியணுமா? வச்சு வீட்டில் வச்சு மேய்ங்க, நான் போய் நல்லா தின்னுட்டு வரேன், மனசுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிட்டு வரேன்.
அதுவும் சரிதான். சரி நீ மட்டும் போ.
எப்போ அப்படியே தப்பிச்சு ஓடிடணும்.
இப்போ எங்க போற?
ஆ என் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் சொல்ல வேண்டாமா? பாத்திரம் கழுவி வச்சு துணி துவைச்சு வச்சு போகிறேன்.
கால் இவ்வளவு நேரம் வீட்டுல இருந்ததே பெருசு. ம்
வாங்க வாங்க, ஜாக்லின் அக்கா சாப்பிட கூப்பிட்டுருக்காவ, வாங்க போவோம்.
ஏட்டி இவ்வளவு நாள் அந்த அக்கா வீட்டுக்கு போவே இல்லை. இப்ப சாப்பாடுனே வாயை பிளந்துட்டு போகணும்னு நினைக்க மாட்டாவளா ஏதாட்டும்? நினைக்க என்னக்கா இருக்கு, கிறிஸ்மஸுக்கு சாப்பாடு போடுறதாவ நம்ம போய் சாப்பிட போறோம். யார் என்ன நினைச்சா நமக்கு என்ன? இவ ஒரு ஆளுன்னு இவட்ட போய் கேட்டேன் பாருங்க. வாங்க கண்ணா வாங்க, எல்லாரும் வாங்க. கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள்க்கா. நன்றி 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 கண்ணா. எங்க யாரையுமே காணோம். இந்த ஆரஞ்சு பாட்டியை காணோம், ஆரஞ்சு மண்டையனை காணோம்.
ஏஞ்சலை காணும், ஏஞ்சல் பாப்பாவை காணும்.
காலையில நாலு மணிக்கு சர்ச்சை ஆரம்பிச்சதுமா, சிக்ஸுக்கு தான் முடிஞ்சது பார்த்துக்கிட்டுங்க. எல்லாம் தூங்குறாங்க. ஆரஞ்சு அத்தை உள்ள சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க சர்ச்சுக்கு வரலையா? இல்லம்மா அவங்க வரல, அவங்க பாப்பா வச்சு பாத்துக்கிட்டாங்க, நாங்க தான் போயிட்டு வந்தோம்.
கோவாவுக்கு போகலையாக்கா?
கோவால தான் கண்ணா கொண்டாடுறதா இருந்தது, திருப்பி இங்கேயே வந்துட்டோம். ஏட்டி இப்ப நம்ம என்ன செய்யணும்?
ஆ எல்லாரும் ஆடணும்.
என்ன கண்ணா முழிச்சிட்டு இருக்கீங்க? போங்க அந்த ரூம்ல போய் எல்லாரும் உட்காருங்க, உங்களுக்கு சாப்பாடு வருது இப்போ. ஆ சரிக்கா சரிக்கா. கண்ணம்மா கண்ணா சாப்பாடு ரெடி ஆயிட்டா? கண்ணம்மானா அந்த பிள்ளை தானே, ஒரு பெரிய கண்ணு வச்ச பிள்ளை.
ஆமாம், ஜாக்லின் அக்கா அவனை தானே கல்யாணம் பண்ண போகுது.
சரி சரி, எல்லாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கல்யாணம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதானே.
ஆமாம் ஆமாம்.
என்ன பரிமாறதுக்கு ஒரு ஆளையும் காணும், சாப்பாட்டையும் காணும். சாப்பாடு சாப்பாடுன்னு பறக்காதுங்கிட்டி. ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
ஆமாம், நீ ஏன் இப்போ மினியக்கா மாதிரி பேசிட்டு கிடக்க?
என்னம்மா கண்ணம்மா நல்லா இருக்கியாம்மா? ஏம்மா தமிழ் நல்லா பேசுவியம்மா, என்ன நாக்குல புண்ணு வந்த மாதிரி பேசுத? அது ஒன்னும் அல்லே, கோவா அடிக்கடி போயிட்டு வந்து எனக்கு தமிழ் மறந்து போச்சு.
அது எப்படி இந்த ஊர்லேயே பிறந்து இந்த ஊர்லேயே வளர்ந்து தமிழ் மீடியம் படித்து திருநெல்வேலிக்காரிக்கு தமிழ் மறந்து போவோமோ? இது நம்புற மாதிரியா இருக்கு. நாக்க நீட்டு லேசாக சூடு இழுத்து விடுதேன், தமிழ் எப்படி வருதுன்னு பாரு.
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்கக்கா, ஏதோ ஸ்டைலா பேசிட்டேன். இப்ப மட்டும் எப்படி தமிழ் நல்லா வருது? எல்லாரும் இருங்கக்கா, ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வந்து பரிமாறதே. மெல்ல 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 வாமா. இது கோவா போனா தமிழ் மறந்து போவோமா? அது எப்படி மறக்கும்? அது சும்மா கதை விட்டுட்டு தெரியுது.
ஏப்பா பக்கெட் பிரியாணியே வந்துட்டு
இருங்கக்கா எல்லாத்துக்கும் பரிமாறுதே. ஏம்மா ஆரஞ்சு பாட்டி சமைக்காவும் சொன்னேன், நம்ம பக்கெட் பிரியாணி வாங்கிட்டீங்க. நிறைய பேருக்கு உங்களுக்கு சமைக்க தெரியாதுலக்கா, அதனாலதான் பக்கெட் பிரியாணி வாங்கிட்டோம். இருங்கக்கா இலை எடுத்துட்டு வரேன்.
இப்பவுமே கையை உள்ள விட்டு திங்கணும் போல இருக்கு, மனம் அப்படியே வீசுத.
கேவலப்படுத்தாம பேசாம ஏறி. எல்லா கண்ணாவும் நல்லா வயிறார சாப்பிடுங்க, எல்லாமே உங்களுக்கு தான். இன்னும் நாலு பக்கெட் இருக்கு.
ஏப்பா நாலு பக்கெட் இருக்கா? எவ்வளோ முடியுமோ அவ்வளோத்துக்கு வயிற்றுல போட்டு அமைக்கிறணும்.
வயிறு வலி வந்து செத்துறாத, முடிஞ்ச அளவு மட்டும் தின்னுட்டி.
M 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 M.
ஞம் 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 ஞம்.
நல்லா சாப்பிட்டோக்கா, பிரியாணி சூப்பரா இருந்தது.
ஆமாக்கா, டெய்லி கிறிஸ்மஸ் வந்தால் நல்லா தான் இருக்கும்.
<laughs> ரொம்ப thanks கண்ணா எல்லாரும் வந்ததுக்கு. எங்க உங்க மவனுக்கும் கண்ணம்மாக்கும் எப்பக்கா கல்யாணம் வைக்கணுமா? நியூ இயர்லாம் வரட்டும், ஒரு ஆறு மாசம் போட்டுமா, கொஞ்சம் வேலை கிடக்கு பார்த்துக்கிடுங்க. ஆ சரி சரி சரிக்கா.
ஏஞ்சல் கல்யாணம் மாதிரி ஆயிரம் ரூபாய் நல்லா கிராண்டாக வைங்கக்கா.
அதுக்கு தான் கண்ணா கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கோவால சிறப்பா நடத்தணும். ஆ சரி சரி சரிக்கா, நாங்க வாரோம். ஆ சரி கண்ணா, எல்லாரும் பத்திரமா போயிட்டாங்க.
ஏக்கா, நல்லா வயிறு நிறைய தின்னாச்சு பார்த்தீங்களா?
ஆமாப்பா, எனக்கெல்லாம் வயிறு நல்லா நிறைஞ்சிட்டு பத்துக்க.
எனக்கெல்லாம் கொஞ்சத்துக்கு மேலே திங்க முடியல, நெய்யை போட்டு வீசியிருக்காவோ.
பின்ன ஜாக்லின் அக்கா வீட்டு சாப்பாடுன்னா சும்மாவா? நெய் மிதக்கும்.
ஆஹா, நான் தான் கிறிஸ்மஸ் தாத்தா.
ஏ, இங்கே ஒரு குள்ள கிறிஸ்மஸ் தாத்தா வந்திருக்காரு.
அன்னைக்கு வந்த தாத்தா மாதிரி தெரியலையே.
Christmas Christmas happy happy Christmas. சர்ச்சில் இருந்து அனுப்பியிருக்காங்க, எல்லார்கிட்டயும் போய் ஆட சொன்னாங்க.
ஆடுங்க தாத்தா ஆடுங்க.
நான் ஒரு வயசான தாத்தா. வாங்க குழந்தைங்களா, உங்க எல்லாருக்கும் அன்பு முத்தம் கொடுக்க.
ஐ, கிறிஸ்மஸ் தாத்தா மொத்தம் கொடுக்காங்க. எனக்கு கொடுங்க, எனக்கு கொடுங்க.
சார் என்ன கொடுத்தாலும் வாங்கிருவா போல.
அம்மா அம்மா அம்மா, வா வா, அடுத்து வா வா.
எனக்கெல்லாம் வேண்டாம், இழிச்சக்கா ஓவரா பண்ணுவா. நான் வரேன் தாத்தா. முத்த மாலை இங்க கொட்டி தீராதா? ஒரு வயசான தாத்தா கிட்ட முத்தம் வாங்குறதுல என்ன இருக்கு? கொடுங்க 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 தாத்தா.
அம்மா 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 அம்மா.
போதும் தாத்தா போதும், முத்த மலை போதும். ஏடி வா, அடுத்து நீ வா, தாத்தாட்ட முத்தம் வாங்கிக்கோ.
கீதா, நீயும் முத்தம் கொடுட்டி.
தாத்தா என் பேர் எப்படி தெரியும்?
ஆ ஆ அது வந்து எந்த ஊர்ல எல்லாரும் பேரும் எனக்கு தெரியும். நான் கிறிஸ்மஸ் தாத்தா.
ஓஹோ அப்படியா, ஓகே ஓகே ஓகே. போதும் தாத்தா போதும், விடுங்கள். நீ என் தாத்தாட்ட முத்தம் வாங்கல? சீ, எனக்கெல்லாம் இதெல்லாம் பிடிக்காது. அப்ப நாங்க எல்லார்ட்டையும் இது முத்தம் வாங்கிட்டு தெரியுதோமா? அது வயசான தாத்தா, ஏன் இந்த ஓவர் ஆக்டிங் பண்ற? ஏன் போட்டி.
தாத்தா வாயை பிளந்துட்டுலாம் வாராரு. அவர் மோரைய பார்த்தாலே சரியா தோணலையே. போதும் தாத்தா, மூச்சு முட்டது விடுங்க. முத்தத்துக்கு செத்த தாத்தாவா இருப்பாரு போலுக்கு.
வா வா வா.
ஆ போதும் தாத்தா, விடுங்க விடுங்க.
<laughs> எல்லாருக்கும் மொத்தம் கொடுத்துட்டேன், ஒருத்தியை தவிர.
பரவாயில்ல தாத்தா, எனக்கு வேண்டாம்.
நான் யார் நான் யார் நான் யார்?
நீங்க கிறிஸ்மஸ் தாத்தா.
<laughs> யார் என்று தெரிகிறதா? இவன் தீ என்று புரிகிறதா?
இப்ப ஏதி எடுப்பா இவனே எல்லாத்துக்கும் முத்தம் கொடுத்தான். நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
<laughs> எல்லா பொம்பளைங்களுக்கும் முத்தம் கொடுத்துட்டேன், முத்தம் கொடுத்துட்டேன்.
எடுபட்ட பயல, அடுத்த முன்னாடிக்கு முத்தம் கொடுக்க உனக்கு வெக்கமா இல்ல?
<laughs> Jolly jolly.
என்னக்கா இப்படி ஆயிட்டு?
இவ கெட்டி கெட்டி பிடிச்சு முத்தம் கொடுக்கா மெண்டலு.
நாசமா போறவன் இப்படி பண்ணிவிட்டானே. எட்டி கிறிஸ்மஸ் அதால உள்ள ஒரு மனுஷனாட்டி இருப்பான், அது உங்களுக்கு தெரியலையாட்டி? சார் அசிங்கமா போச்சு. வீட்டுல போய் முதல்ல குளிக்கணும்.
இதுக்கு அதை கணேசன் தாத்தாவே பரவாயில்ல போல.
வேணும்னே பழி வாங்காத இப்படி கிறிஸ்மஸ் தாத்தா வேஷம் போட்டு வந்து முத்தம் கொடுத்துட்டு போயிட்டான் ஏடுபட்ட பையன். அவன் நாசமா தான் போவான்.
இவ என்னமோ வானத்துல இருந்து கிறிஸ்மஸ் தாத்தாவே வந்த மாதிரி வளைச்சு வளைச்சு முத்தம் வாங்குதா மெண்டல் கீதா.